Two thousand twenty five tax information வாங்க பார்க்கலாம். லைஃப் இன்சூரன்ஸ் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து இதுக்கு முன்னே பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ வந்து ஜீரோ பர்சன்டேஜ் இருக்குது. அப்புறம் சப்பாத்தி ரொட்டி அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ ஜீரோ பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. மில்க்கு தயிர் அந்த மாதிரிலாம் இருந்திருக்குல்ல, அதுக்கு லோவாக கம்மி பண்ணியிருக்காங்க, ஃபைவ் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பசங்களுக்கு மேப்பு, பென்சில், லப்பர், ஸ்கேல் அந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் இது வரைக்கும் டுவெல் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி இருந்திருக்கு, இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியாக மாற்றிருக்காங்க. நம்ம விரும்பி சாப்பிடுவோம்ல தோசை, இட்லி அந்த மாதிரிலாம் twelve to twenty percentage tax இருந்திருக்கு, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மி பண்ணியிருக்காங்க. பாருங்க மக்களே, சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாம் ஜீரோ பர்சன்டேஜ் டேக்ஸு, இட்லி தோசைகள்லாம் ஃபைவ் பர்சன்டேஜ் டேக்ஸ் இருந்திருக்கு. மில்கில் செய்யப்பட்ட வெண்ணெய், நெய் அந்த மாதிரி பொருட்களெல்லாம் பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜில் மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் hair oil, chocolate, cycle, soap, shampoo, paste, brush அந்த மாதிரி பொருட்களெல்லாம் பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜாக ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க. சீஸுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. பசங்களாம் விரும்பி சாப்பிட்ற ஐஸ்கிரீமுக்கெல்லாம் ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தையல் மிஷினுக்கு வந்து டுவெல் பர்சன்டேஜ் டேக்ஸ் இருந்திருக்கு, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. அப்புறம் டிராக்டருக்கு உபயோகப்படுத்தின பொருட்கள் எல்லாம் பன்னெண்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏசி, வாஷிங் மிஷினுக்கெல்லாம் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ பதினெட்டு பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. வீடு கட்டுவோம்ல, அதுக்கு தேவையான பொருட்கள் சிமெண்ட் எல்லாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆல்ரெடி இருந்திருக்கு, இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. இப்போ மிடில் கிளாஸில் ஒரு கார் வாங்கணும், பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னே வந்து இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் இருந்திருக்கு, இப்போ வந்து பதினெட்டு பர்சன்டேஜாக கம்மி பண்ணியிருக்காங்க. அது போக இப்போ ரொம்ப லக்ஸுரியான காரு, பைக் அந்த மாதிரியெல்லாம் வாங்கணும்னா இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆல்ரெடி இருந்திருக்கு, இப்போ பதினெட்டு பர்சன்டேஜ் மாற்றிருக்காங்க. ரெண்டுமே சேமாக தானே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம், அதுக்கேற்ற மாதிரி காசு டிஃப்ரென்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் பசங்களாம் விரும்பி சாப்பிட்றது சாக்லேட், பிஸ்கெட், குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. மொபைல், லேப்டாப் அதுக்கேற்ற மாதிரி எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே வரா மாதிரி பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் தேவைப்படுற அத்தியாவசிய பொருட்களுக்கெல்லாம் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி அத்தியாவசிய பொருட்கள்லாம் ஃபைவ் பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அத்தியாவசிய பொருட்கள்லாம் எயிட்டி பர்சன்டேஜ் இருந்தது டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கெல்லாம் இப்போ வந்து புதுசாக ஃபைவ் பர்சன்டேஜுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போது எதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி அதிகமாக இருக்குது, அதிகமாக போட்டிருக்காங்க, அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. டொபேக்கோ அந்த மாதிரி சிகரெட் அந்த மாதிரியெல்லாம் ஐட்டம்ஸ்க்கெல்லாம் சிகரெட்டுக்கெல்லாம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இருந்திருக்கு, இப்போ வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜாக ஹை பண்ணியிருக்காங்க. லக்ஸுரி பைக், காருக்கெல்லாம் இருபது பர்சன்டேஜில் எல்லாருக்குமே இருந்த மாதிரி இருந்திருக்கு, இப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூல்ட்ரிங்க்ஸ் பொருட்களுக்கெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரினா Coca Cola, Pepsi, Red Bull அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. That mean உடலுக்கு எதெல்லாம் அன்ஹெல்த்தியோ அதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி அதிகப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் ஐபிஎல் மேட்ச் பார்க்க போவாங்கல்ல, அதுக்கெல்லாம் டிக்கெட் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. அப்புறம் ஆன்லைன் கேம்ஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஆன்லைன் கேம்ஸ்க்கு. லக்ஸுரி காரு, ஏரோப்ளைன் அந்த மாதிரியா வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. I think it's good for middle class. இந்த விஷயம் வந்து எல்லாருக்குமே வரவேற்பு தான் கொடுத்துருக்கு. ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறாங்க எல்லாரும். எல்லாருமே ரொம்ப தீபாவளி பரிசாக வந்து கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒருவேளை சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறவங்களெல்லாம் கூட இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இது. வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு ரொம்ப உபயோகப்படுத்தின, ரொம்ப சாமானிய மக்களுக்கு ரொம்ப உபயோகப்படும். இதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்குமே ஜிஎஸ்டி வந்து சமமாக இருந்து ரொம்ப மிடில் கிளாஸ்க்கு ஒரு வேளை சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுதாங்க. இப்போ வந்து எவ்வளவோ பரவாயில்ல, அவங்களுக்கு எல்லாருக்கும் வயிற்றுல பாலை வளர்த்தா மாதிரி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த டேக்ஸ் வந்ததுனால ரொம்ப கம்மியாகவும் வந்திருக்கு எல்லாருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப கம்மி பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு பர்சன்டேஜ் டூ பர்சன்டேஜ் தான் கம்மி பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம நினச்சோம். இவங்க வந்து ஜீரோ, இப்போ டென் பர்சன்டேஜ் இருந்தால் அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜீரோ பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருந்தால் அதை ஃபைவ் பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. உடலுக்கு எதெல்லாம் கேடு விளைவிக்குதோ அதுக்கெல்லாம் ரொம்ப இப்போ டுவெண்ட்டி பர்சன்டேஜில் இருக்கிறத வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. Cigarette, Red Bull, Coca Cola, tobacco இதுக்கெல்லாம் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பான் பிராக்கு, நாக்கில் கேசரி அந்த மாதிரிலாம் பொருட்கள் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்னடா திடீர்னு வந்து இதெல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்களே, இவ்வளோ நாள் இன்க்ரீஸாக தானே இருக்குது, இப்போ திடீர்னு கம்மி பண்ணியிருக்காங்கன்னு கொஞ்சம் நினச்சி பார்த்தா எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதனால கூட வந்து கம்மி பண்ணியிருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்படியோப்பா கம்மி பண்ணிட்டாங்கல்ல, எங்களுக்கு அது போதும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி சலுகையெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்களா? அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.